நல்ல சூப்பர் தக்காளியும் இதோட போடுறேன். மில்க் விடுறேன், கோகோனட் மில்க். நல்ல சூப்பரான. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் ஒரு சூப்பரான நெய்ச்சோறு கீ ரைஸ் செய்ய போகிறேன். இது நார்மலாக சிங்களேஸ் செய்வினம் அவன் ஃபெஸ்டிவல் டைமில். அதுக்கு பாருங்க, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு பாதி, ஒரு மீடியம் சைஸில் பாதி தக்காளி. இதில் புதினா, கொத்தமல்லி ரெண்டும் எடுத்திருக்கிறேன். மற்றது இது அந்த ஓல் கரம் மசாலா ஸ்பைசஸ் பொரிக்கிறதுக்கு. சிங்களேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரம்பையில் போடுவினம். என்னிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லை, இந்த ட்ரை தான் இருக்குது. அதோட ஏலக்காய், கிராம்பு, அந்த ஸ்டார் சம்திங், மற்றது கருவா ரெண்டு பிரியாணியில், மற்றது ரைஸ் ஒரு கப். இதால் ஒரு கப் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு 10 மினிட்ஸாக. மற்றது ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி விட வேணும். பிரியாணி மாதிரி ரெண்டு விடுறதில்லை, ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி. அதுக்கு நான் இதால் ஒரு கப் அரிசி எடுத்ததுக்கு அரை கப் தேங்காய் பால், கோகோனட் மில்க் விட்டால் நல்லா இருக்கும் வாசம். கோகோனட் மில்க் எடுத்திருக்கிறேன். மற்றது கொஞ்சமாக மஞ்சள் போட்டு தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஒயிட்டாகவும் செய்யலாம். அதை விட அதுக்கு தேவையான உப்பு, இஞ்சி, ஜிஞ்சர் கார்லிக். நீங்கள் ஈக்குவலாக ஜிஞ்சரும் கார்லிக்கும் போடலாம், நீங்கள் பேஸ்ட்டாகவும் போடலாம். நான் இது கொஞ்சம் நல்லா இடித்து வச்சிருக்கிறேன், அப்படி போட போகிறேன். அல்லது இதுக்கு மெயின் திங்கே இந்த நெய் தான். கொஞ்சம் நெய் நிறைய போட்டு செய்ய நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்கும், எப்பயும் இருந்துட்டு தானே. இவ்வளவு தான் நெய் சோறு செய்கிறதுக்கு தேவை. கீ ரைஸுக்கு நெய் நிறையவே தேவை. இதால் ஒரு ஸ்பூன் போடுறேன், நீங்கள் இன்னும் கூடவும் போடலாம். இந்த கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் போடுறேன் பொரியட்டுக்கும். சொல்ல மறந்துட்டேன், கேஷ்யூ அண்ட் ரேசன் உங்களுக்கு விரும்பினா போடலாம். இது டேஸ்ட் நல்லா இருக்கும், சாப்பிடும்போது கடிபடைக்குள்ளேயும் நல்லா இருக்கும். நான் ரெண்டையும் சேம் டைம் போடுறேன். இந்த கேஷ்யூ வந்து ஏற்கனவே வறுத்தது, ரோஸ்டட், அதால தான் சேர்த்து போடுறேன். இல்லை நீங்கள் ரோஸ்டட் இல்லைன்னு சொன்னால் முதல் கேஷ்யூ வறுத்துட்டு அதுக்கு பிறகு தான் ரேசன் போடணும். இந்த ரேசன் நல்லாவே பொரிஞ்சு வந்துட்டது. இப்போ இந்த ஒனியன் நல்லாவே பொரியட்டும். இதோட சேர்ந்து ஜிஞ்சர் கார்லிக் இதோட சேர்ந்து பொரிய விட போகிறோம். இந்த நெய் சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நிறைய கறியே தேவையில்லை. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பிரியாணி டேஸ்ட் தான் வரும். ஆனால் நாங்கள் பிரியாணிக்கு வெஜிடபிளோ நான்வெஜ் ஏண்டா சிக்கன் மட்டன் ஏதாவது போட்டு செய்வோம். இது பிளெயினாக செய்கிறோம். ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. நெய்யில் தானே எல்லாம் பொரியுது. ப்ளஸ் இது தேங்காய் பாலில் ரைஸ் குக் பண்ணுறபடியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் நிறைய கறி தேவையில்லை. ஒரு சிக்கன் ஓ மட்டன் திக்கா கறி வச்சு நல்ல ஒரு பிரட்டல் கறி, ட்ரை கறியாக இருந்தால் தான் டேஸ்ட். இது நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிடக்கூடாது, டேஸ்ட் இல்லாமல் போயிடும். நான் கிழங்கு பிரட்டல் வச்சு தான் சாப்பிட போகிறேன். இல்லையோ நீங்கள் வந்து சோயா மீட்டோட கூட சாப்பிடலாம், ஒரு கறியோட சாப்பிடலாம். குயிக் அண்ட் ஈஸியாக குக் பண்ணலாம்.
இங்கேக்குள்ளேயே நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். தக்காளியும் இதோட போடுறேன். தக்காளியும் ஹாஃபாக வதங்கினா காணும், நிறைய வதங்க விடக்கூடாது. போடுறேன். பேருந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போடலாம். தக்காளி இப்படி வதங்கினா காணும், நிறையவே வதங்கக்கூடாது. இந்த பச்சை மிளகாயும் போடுறேன். அரை கப் கோகோனட் மில்க் விடுறேன். கோகோனட் மில்க் எடுத்த அதே சேம் ரைஸ் எடுத்த அதே கப்பால் இருக்கு. நான் அதுக்கு முதல் போட்ட உப்பு காணாது. நான் ரைஸ் போடக்கு முதல் உப்பு எல்லாம் அளவு டேஸ்ட் பார்க்கணும். அப்போ கொஞ்சமாக உப்பு போடுறேன். போட்டுட்டு நீங்கள் ஒயிட்டாகவும் குக் பண்ணி எடுக்கலாம். நான் லைட்டாக மஞ்சள் பவுடர் போட போகிறேன். கலரும் நல்லா இருக்கும், மஞ்சள் ஹெல்த்தி தானே. இப்போ நான் இந்த விட்ட தண்ணியும் கோகோனட் மில்க்கும் நல்லா கொதிச்சிட்டுது. நான் இந்த வாஷ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸாக வச்ச ரைஸ் எடுத்து இதுக்குள்ளே போட போகிறேன். ரைஸ் போட்டுட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். எனக்கு இந்த பாஸ்மதி ரைஸ் 18 to 20 மினிட்ஸில் குக் ஆகிடும். நடுக கரண்டி வைக்கக்கூடாது. 18 to 20 மினிட்ஸில் இது குக் ஆகிடும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த நெய்ச்சோறு ஒரு அரைவாசிக்கு 50% குக் ஆகிட்டுது. நல்ல வாசம் வருது. இனி நான் இதை க்ளோஸ் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறேன். அப்போ தான் அந்த அரிசி நல்லாவே குக் ஆகும். இப்போ இந்த ரைஸ் நல்லாவே குக் ஆயிட்டுது. 80% குக் ஆயிட்டுது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணி கொஞ்சம் 5 மினிட்ஸ் மூடி வைக்க போகிறேன். நான் இந்த ஃப்ளேமை மாற்றிட்டேன். இதில் நான் கருணக்கிழங்கு பொரிச்சு கொண்டு இருக்கிற. இப்போ இந்த நெய்ச்சோறு ரெடியாக இருக்குது. Ghee Rice இங்கே பாருங்க, நல்ல சூப்பராக நெய்ச்சோறு ரெடியாக இருக்குது. இப்போ நல்ல சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான நெய்ச்சோறு ரெடியாக இருக்குது. இதை நீங்களும் உங்களோட வீட்டை செய்து பாருங்கோ. இது நல்லா இருக்கும் இந்த டேஸ்ட். நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல வாசமாக. நீங்களும் இதை உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ, உங்களோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கோ. உங்களுக்கு இந்த ரைஸ் பிடிச்சிருந்தா, என்ற ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கோ. Thank you.